அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித அருளப்பர் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு யூதர்களுக்கு அளித்த மறுமொழி: என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். காலம் வருகின்றது, ஏன் வந்தே விட்டது. அப்பொழுது இறைமகனின் குரலை இறந்தோர் கேட்பர், அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். தந்தை தாம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாய் இருப்பதால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார். இதை பற்றி நீங்கள் வியப்பட வேண்டாம். காலம் வருகின்றது, அப்பொழுது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்ற சாந்தோஸ் மேரி அவருடைய ஆன்ம நிலைப்பாட்டிற்காக அடக்க திருப்பலியில் கலந்து அடக்க சடங்கில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் சொல்கின்றார். இன்றைய நற்செய்தி யோவான் நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ அதில் சொல்லும் பொழுது, இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம். காலம் வருகின்றது, அப்பொழுது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். ஏறக்குறைய அனைத்து மக்களிடமே இந்த ஒரு எண்ணம் வந்துவிட்டது. உலகம் இறுதி நாட்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது என்ற எண்ணம் உலகம் முழுவதுமே இந்த எண்ணம் ஏறக்குறைய பரவிவிட்டது என்றுதான் சொல்லலாம்.
பிற மத சகோதர சகோதரிகள், கலியுகம் என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் ஆண்டவரும் இந்த உலகில் வாழ்ந்த பொழுது பல அடையாளங்கள் தோன்றும் என்று கூறியிருக்கின்றார். இப்பொழுது உலகில் நடைபெறுகின்ற அடையாளங்கள் அனைத்துமே எல்லா காலகட்டங்களிலும் நடந்துதான் இருக்கின்றது. எல்லா காலகட்டங்களிலும் பூமி அதிர்ச்சி நடந்திருக்கின்றது, வெள்ளம் வந்திருக்கின்றது, நெருப்பின் மூலமாக அழிவு என்று, கொள்ளை நோய் என்று பல அழிவுகள் பல காலகட்டங்களில் ஒவ்வொன்றாக நடைபெறுவதை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது நாம் அனைத்தும் ஒரே நேரத்தில் நடைபெறுவதை பார்க்கின்றோம். அதுதான் மற்ற காலங்களுக்கும் இப்பொழுதுள்ள காலங்களுக்கும் வித்தியாசம். ஒரே நாட்டில் பனியினால் அழிவு, அதே நாட்டில் நெருப்பினால் அழிவு. இதெல்லாம் முதலில் அப்படியெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல மழையினால வெள்ளம் வரும், அழிவு வரும், அல்லது எங்கேயாவது நெருப்பினால் இல்லை நிலநடுக்கத்தினால் அப்படி கொள்ளை நோய் என்று ஏதாவது ஒரு ஊர்ல ஒரு நாட்டில் அப்படிதான் கொள்ளை நோய் இருக்கும். இப்போ இங்கிலாந்துலாம் பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டுலாம் அந்த பிளேக் நோயெல்லாம் வந்தது. அப்போ இங்கெல்லாம் அவ்வளோ கிடையாது. இங்கிலாந்து யூரோப்பில் தான் அதிகமாக இருந்தது, இங்கெல்லாம் கிடையாது. இப்போ கொரோனா அப்படின்ற நோய் வரும் பொழுது உலக நாடு முழுவதுமே பாதிக்கப்பட்டது. இப்போதான் அதெல்லாம் பார்க்குறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் கொள்ளை நோய் இருக்கத்தான் செய்தது, நிலநடுக்கம் இருக்கத்தான் செய்தது, வ- வறட்சி இருக்கத்தான் செய்தது, இந்த வெள்ளம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் அதெல்லாம் ஒவ்வொரு நாட்டில் இருக்கும், எல்லா நாட்டிலும் இருக்காது. இப்போ நடைபெறுவது எல்லாமே எல்லா நாட்டிலையும் இருக்கும். அதுதான் இப்பொழுது அதான் காலம் வந்து விடுகிறது, காலம் வருகிறது. ஆண்டவர் சொன்ன வார்த்தை அதுதான். ஆக ஏறக்குறைய மனிதர்களுடைய மனதில் இந்த எண்ணம் வர ஆரம்பித்து விட்டது. உலக அளவில் இப்பொழுது கூட பல பல அறிஞர்கள் பேசுகின்றார்கள், சயின்டிஸ்ட் சயின்டிஸ்டே பேசுகின்றார்கள். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், பேப்பரில் பார்க்கலாம், அல்லது நியூஸில் சொல்லுகிறார்கள், யூடியூப்பில் சொல்கிறார்கள். ஏறக்குறைய அந்த எண்ணம் காலம் நெருங்கிவிட்டது. We are in the end times அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் காலத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கின்றோம் என்று. ஆனால் இதெல்லாம் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த உலகிற்கு, இந்த உலக வாழ்க்கைக்கு முடிவு இருக்கும், நம்முடைய உயிருக்கு முடிவு இருக்கும். அதாவது இந்த உடலில் இருக்கின்ற இந்த உயிருக்கு முடிவு வந்தாலும் உடலை விட்டு வெளியே செல்கின்ற அந்த ஆன்மா அழியாது. அதுதான் நம்முடைய விசுவாசம். ஆக ஒன்று வாழ்வு பெற உயிர்த்தெழுவர் அல்லது தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். ஆக உயிர்த்தெழுதல் என்பது உண்டு என்றுதான் இன்றைய நற்செய்தியில் கடைசியில் பார்த்தோம். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். ஆக இது இறைமகனுடைய தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட். மனித தீர்ப்பு வேறு, கடவுளுடைய தீர்ப்பு வேறு. ஆக இந்த நேரத்திலே சாந்தோஷ் மேரி அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை விட்டு சென்றிருக்கின்றார்கள். அவர்களும் ஆண்டவர் முன் நிற்பதற்காக சென்றிருக்கின்றார்கள். இந்த உலக வாழ்க்கையினுடைய பயணத்தை முடித்துக் கொண்டார்கள். இப்பொழுது அவர்கள் செல்கின்ற பயணமானது விண்ணகத்தை நோக்கிய பயணம். அந்த விண்ணக பயணத்தை செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் முன் அவர்கள் நிற்க வேண்டும். ஆண்டவர் அவரை பரிசோதித்து பார்ப்பார், அவருடைய நிலை எப்படி என்று. ஆக இந்த நேரத்தில் அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம், ஆண்டவரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது நாம் அவருக்காக செலுத்துகின்ற ஜெபங்கள் தான். அதை தான் நம்முடைய கிறிஸ்துவ விசுவாசமாக நாம் கொள்கின்றோம். அதுதான் தாய் திருச்சபை நமக்கு அறிவுறுத்தி கொண்டு வருகின்றது, இறந்தவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று. அது நம்முடைய மதத்தில் மட்டுமல்ல, எல்லா மதங்களிலும் அந்த ஒரு நல்ல பண்பு இருக்கத்தான் செய்கின்றது. இறந்தவர்கள் முன்னோர்களை நினைத்து பார்க்கின்ற அந்த பண்பு. ஆக இந்த நேரத்திலே சாந்தோஷ் மேரி அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்து சென்றிருந்தாலும் ஆண்டவருடைய இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த பயணம் அவர்களுக்கு நல்ல விதமாக அமைய ஆண்டவர் அவர் மேல் இரக்கம் காட்ட வேண்டும் என்று அவருக்காக தொடர்ந்து இந்த திருப்பலியில் ஜெபித்து மன்றாடுவோம். ஆமென்.
எதை நான் தருவேன் இறைவா, உன் இதயத்தின் அன்பே கேடாக. எதை நான் தருவேன் இறைவா, எதை நான் தருவேன் இறைவா, உன் இதயத்தின் அன்பே கேடாக. எதை நான் தருவேன் இறைவா, குறை நான் செய்தேன் இறைவா, பாவக்குழியில் விழுந்தேன் இறைவா. குறை நான் செய்தேன் இறைவா, பாவக்குழியில் விழுந்தேன் இறைவா. கரையா பாவத்தை நீக்கிடவே, கரையா பாவத்தை நீக்கிடவே நீ கல்வாரி மலையில் இறந்தாயோ. தருவேன் இறைவா, உன் இதயத்தின் அன்பே கேடாக. எதை நான் தருவேன் இறைவா. பாவம் என்பது விஷந்தான், நான் பாவம் செய்தேன் இறைவா. பாவம் என்பது விஷந்தான், நான் பாவம் செய்தேன் இறைவா. தேவனே உன் திருப்பாடுகளால், தேவனே உன் திருப்பாடுகளால் என்னை தேற்றிட பூமி இறந்தாயோ. எதை நான் தருவேன் இறைவா, உன் இதயத்தின் அன்பிற்கீடாக எதை நான் தருவேன் இறைவா.
சகோதர சகோதரிகளே, என்னுடைய உங்களுமான பலியை எல்லாம் தந்தையாக இறைவனை கேட்டருளும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் தமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
எல்லாம் வல்ல இறைவா, உம்மடியார் சாந்தோஸ் மேரி அவர்களின் மீட்புக்காக உம்மை கனிவுடன் கெஞ்சி மன்றாடி இக்காணிக்கைகளை உமக்கு பணித்து அளிக்கின்றோம். இவர் உம்முடைய திருமகனை அன்பான மீட்பராக தயக்கமின்றி ஏற்றுக்கொண்டதால் அவரையே தம் இரக்கமுள்ள நடுவராக எதிர்கொள்ள செய்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான சர்வேயே, என்றும் எல்லாம் இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். கிறிஸ்துவில்தான் மேன்மையான உயிர்ப்பின் எதிர்நோக்கு எங்களுக்கு ஒளிர்கின்றது. சாவதற்கு இன்பம் என்னும் நியதி எங்களை வருத்தத்தில் ஆழ்த்தினாலும் வரவிருக்கும் அழிவில்லா வாழ்வு இனி உண்டு என்னும் வாக்குறுதி எங்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றது. ஏனெனில் ஆண்டவரே, உம் நம்பிக்கையாளர்களுக்கு வாழ்வு மாறுபடுகிறதே அன்றி அழிக்கப்படுவதில்லை. இந்த மண்ணக வாழ்வின் உறைவிடம் அழிந்ததும் விண்ணகத்தில் நிலையான வீடு ஆயத்தமாய் இருக்கின்றது. ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சிமையை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவருமே இரவு விருந்து அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். இது நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமகன் இந்த மக்களுடைய புனித தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திருஅவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். தந்தையே, நீர் இன்று உலகிலிருந்து உம்மிடம் அழைத்துக் கொண்ட சாந்தோஸ் மேரி என்னும் உம் அடியாரை நினைவு கூர்ந்தருளும். உம் திருமகனோடு அவரது இறப்பில் இணைக்கப்பட்டிருந்த இவர் உயிர்ப்பிலும் அவரை போல் இருக்க செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான புனித மரியாள், அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கருணையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம்.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, வீண் தீமைகளை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளுமாய் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இந்த செம்மறியின் திருவிருந்திற்கு அழைக்கப்பெற்றவர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார். பருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். பருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார். குருதி சிந்தும் நெஞ்சம் நம்மை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் நம்மை கூர்ந்து நோக்கும் கண்கள். அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம், அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம், அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார்.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே இறைவா, உம்முடைய திருமகன் தமது திருவுடலின் அருளடையாளத்தில் எங்களுக்கு இறுதி பயண உணவை விட்டுச் சென்றார். அதன் பயனாக எங்கள் சகோதரி கான்ஸ்டன்ஸ் மேரி கிறிஸ்து அளிக்கும் அதே விண்ணக விருந்துக்கு வந்து சேர கனிவுடன் அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.